தமது அறுபத்து ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் வைகை புயல் வடிவேலு தமக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார் அதில் மக்கள்தான் தன் கடவுள் என்றும் மக்களின் அன்பும் ஆதரவும் இல்லையேல் இந்த வடிவேலு இல்லை என்று உருக்கமாக பேசியிருக்கிறார் வணக்கம் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கு என் பெத்தவு என் தாய் உள்ள எங்கெங்க ரசிகர்களோ எல்லாருக்கும் மாண்டம் வணக்கம் இன்றைக்கி என் பிறந்தநாள் இந்த பிறந்தநாள் அன்னைக்கு செப்டம்பர் பன்னெண்டு உலகம் முறை என்னை வந்து எல்லா பேரும் மனசார என்னை வாழ்த்துறீங்க அந்த வாழ்த்து வந்து எனக்கு என் பெத்ததாக என் குலதெய்வத்தை விட அதிகமான ஒரு பௌர்லோ ஒரு வாழ்த்தாக இருக்குது எனக்கு அதாவது மக்கள் தான் என் கடவுள் மக்கள் தான் எனக்கு தெய்வம் மக்கள் தான் எல்லாமே எனக்கு நீங்கள் இல்லைனா நான் இல்லை வடிவேலே இல்லை இன்றைக்கி இந்தளவுக்கு நான் வந்து நல்ல நிம்மந்துட்டு இன்றைக்கி உங்கள் முன்னால் இன்னமும் நான் என்னுடைய திரைப்படத்துறையில் நான் இன்னமும் உங்கள் முன்னால் ஜொலிக்கிறேன்னா அது காரணம் உங்களுடைய ஆசீர்வாதம்னா உங்களுடைய வாழ்த்து எனக்கு இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்குமே நன்றி வணக்கம்